நண்பர்கள் வணக்கம். இந்த நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல தரத்தில் ஒரு இளமையான ஒரு ஹெச்எஃப் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு ஹெச்எஃப் காரி சட்டை மாடுங்க. நல்ல கலர் பேட்சில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு, தலை ஈத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கன்று போட ஒரு ஏழுலேருந்து பத்து நாட்களுக்குள்ளே அதிகபட்சமாக கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. ஒரு ஏழு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி இருக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதிமூணு பதினாலு கறவை குறையாமல் கறக்கும். இந்த இதில் நல்லாவே வந்து பண்ணால் ஒரு லிட்டர் கூடவே கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு பட்ஜெட் விலையில் நல்ல கலர்ஃபுல்லான ஒரு காரிச்சட்டை மாடு வாங்கணும் வேணும், ஆவரேஜான கறவையில் இருந்தாலும் போதும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த ஹெச்எஃப் மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.